கடகராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியான செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு 5 மற்றும் 6ஆம் இடங்களில் ட்ராவல் பண்ணுறாரு. அதே சமயம் பாக்யாதிபதியான குரு உங்கள் ராசியில் உச்சமாக இருக்கார் டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும். 5ஆம் தேதி அன்னைக்கு மீண்டும் பின்னோக்கி நகர்ந்து 12ஆம் இடத்துக்கு போகிறார். இதனால் உங்களுக்கு கடல் கடந்த பயணம் சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. கடல் கடந்த பயணத்துக்காகவோ அல்லது உங்களுடைய திருமணம் சார்ந்த செலவுகளுக்காகவோ கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். இப்போ கடன் ரொம்ப ஜாஸ்தியாகும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஆஃப்டர் லாங் பீரியட் நீங்கள் அடுத்தவங்களுக்கு பண்ணுறது போக உங்களுக்காக கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய தந்தையின் ஆரோக்கியத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய திருமணம் சார்ந்த செலவுகள், உங்களுடைய வாழ்க்கை துணையின் தேவைக்கான செலவுகள், உங்களுடைய குழந்தைகளின் படிப்புக்கான செலவுகள்னு ஏதாவது ஒரு விஷயம் செலவை தரக்கூடிய வகையில் இருக்குது. அதுக்காக செலவுகளுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா 5 கிரக சேர்க்கை 6ஆம் இடத்துல சேர்றாங்க. அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய 4 கிரகங்கள் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல சனியின் பார்வையில் குரு பார்வையில் இணையிறாங்க. இதனால என்ன பலன்னா உங்கள் உடம்புல இருந்த வியாதி திடீர்னு ஃப்ளேரப் ஆகும். அந்த ஃப்ளேரப் ஆகிறதுனால மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில்முறை எதிரிகள் மூலமாகவும் சில சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கேட்கலாம், சார் என்ன சார் இப்படி நெகட்டிவாக பேசுகிறீங்க? It is not negative. இது நெகட்டிவே கிடையாது. இது வந்து என்னென்னா உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய சிக்கல்கள் வெளிவரக்கூடிய நேரம், அதற்குண்டான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நேரம். அதாவது உடம்புல வியாதி இருக்குது, அந்த வியாதிக்கு வந்து இப்போ தான் அது வெளியில் வரும். ஏன்னா உங்ககிட்ட பணம் வரும்போது தான் அது வெளியில் வரும். இதுவே நீங்கள் வந்து போன வருஷமோ இல்லை ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடியோ உங்களுக்கு அந்த வியாதி வெளியில் தெரிய வந்துருந்துன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நீங்கள் கடன் வாங்கியே மாடாது, யாருமே கொடுக்க மாட்டாங்க, கடன் கேட்டால் கூட கிடைக்காது. ஆனால் இப்போது உங்களுக்கு நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னால் போதும், ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸ் வந்துடுவாங்க, நான் இருக்கேன்டா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு they will try to help you. So உங்களுக்கு வந்து நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கெட்டது நடந்து அதன் மூலமாக நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிலம் சார்ந்த முதலீடுகள் கடனை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்திருந்தீங்கன்னா அது சம்பந்தமாகவும் அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் உங்களுக்கு you have to run like pillar to post, you have to run. அதாவது ஒவ்வொரு தூண் தூணாக ஓடணும்னு சொல்லுவாங்க. அது இங்கிலீஷில் சொன்னேன் நான். அதாவது என்னென்னா, நீங்கள் ஒவ்வொரு அரசாங்க அலுவலகமாக போக வேண்டியது இருக்கும். நிறைய வேலைகள் உங்கள் வீட்டில் பாக்கி இருக்குது. உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. தாயாருக்கு எந்த விதமான கெடுதலும் கிடையாது. தாயார் ரொம்ப சூப்பராக இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை. அலுவலக ரீதியாக உங்களுக்கு முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் கூட ஒர்க் பண்ணுறவங்க சில பேர் உங்களுக்கு தேவையில்லாத சில குழப்பங்களை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க உங்கள் பேரில் ஒரு தப்பான அபிப்பிராயத்தை கொடுத்து இவங்க தான் தப்பு பண்ணிட்டாங்கன்ட்டு 10 பேர் இதற்கு உங்களை கார்னர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இதில் குடும்ப தலைவிகளுக்கும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலை, படிக்கின்ற குழந்தைகளுக்கும் அதே மாதிரி சூழ்நிலை. யாரோ 2 பேர் காப்பி அடிச்சிருப்பாங்க, நீங்கள் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். யாரோ 2 பேர் தப்பு பண்ணியிருப்பாங்க, நீங்கள் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சொந்தமாக தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் உங்களுக்கு வியாபாரத்தில் முதலீடு செய்கிறதுக்கான முதலீடுகளுக்கான கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படும். ஸோ இந்த டிசம்பர் மாதம் கொஞ்சம் ஜாஸ்தி கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏற்கனவே கடனில் இருக்குமே, இது வேறையா அப்படின்னா it is not like that. உங்களுக்கு கடன் வாங்கினா கூட இத்தனை நாளாக செலவுகளாக தான் இருந்தது, இப்போ முதலீடுகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே சமயம் தாயாரின் சொல் கேட்டு நடப்பது நல்லது. தாயாருடைய அட்வைஸ் கேட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கடகராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சொன்னது போல நீங்க நிலம் சார்ந்த முதலீடு செய்யக்கூடிய நபர்கள், ஷேர் ட்ரேடிங் பண்ணக்கூடிய நபர்கள், இவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னா இந்த மாதம் நீங்கள் அதிக முதலீடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிக முதலீடு செய்யறதுனால என்ன பண்ணுவீங்க அப்படின்னா கடன் வாங்குவீங்க. ஸோ கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில சமயம் எதிரிகளால் வரக்கூடிய சிக்கல்களை களைவதற்கும் நீங்கள் எடுத்த முயற்சிகள் வெற்றியை தரும். ஒரு இடத்துல கடன் வாங்கி இன்னொரு இடத்துல கொடுப்பீங்க, அவங்க உங்கள் பேரில் லீகல் ஆக்ஷன் எடுக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ இந்த கடன் மாற்றத்தின் காரணமாக பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய லாபம் பெருகுவதில் தாமதம் ஏற்படும். உங்களுக்கு வரவேண்டிய மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம், மரியாதையெல்லாம் லேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனி 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு ஒரு மந்தத்தன்மை ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. உடன்பிறப்புகள் விஷயத்துல அவங்க உங்களுக்கு தேவையில்லாத சில குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. உடன்பிறப்புகளை நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் கால் எடுத்து வச்சிடாதீங்க. உங்க கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கையோ நாம் 2 பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம் வா அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் தயவு செஞ்சு இறங்காதீங்க. ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி இறங்கினீங்கன்னா you will be facing the consequences. நீங்கள் தான் அதுக்கு உண்டான நஷ்டத்தை பேர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை சார்ந்த விஷயங்களிலும் சரி, பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களிலும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இந்த மாசத்துல எந்த நாட்கள்ல எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்டேன்னா, டிசம்பர் 2, 3, 4, 5, 7, 8, 9, 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி இரவு 10 மணிலேருந்து ஆரம்பித்து 8, 9, 12, 13, 14, 19, 20, 21, 22, 23, 24 இரவு 7 மணி வரை, 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். மனக்குழப்பத்தையும் வார்த்தை குழப்பத்தையும் ஏற்படுத்துகின்ற சந்திராஷ்டம நாட்கள் டிசம்பர் 24ஆம் தேதி ராத்திரி 7:46 டிசம்பர் 27 காலை 8:10 வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் நீங்கள் எந்த ஒரு முயற்சியில் ஈடுபட்டாலும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், சந்திர பகவான் குருவின் பார்வையில் இருப்பார். உங்களுக்கு செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கு. வார்த்தைகளால் செலவுகளை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையாவது கமிட்மெண்ட் கொடுத்துருவீங்க. அந்த கமிட்மெண்ட்னால நீங்கள் பணத்தை செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வருது. அதே சமயம் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது. இந்த நாட்களில் நீங்கள் ஏதாவது பொருள் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களை வந்து ஈஸியாக கார்னர் பண்ணிடுவாங்க சேல்ஸ் பீப்புள். அதனால் நீங்கள் வந்து அந்த காலத்துலலாம் வந்து ஒரு கம்பெனி வந்து ஃப்ளோர் கிளீனர்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க, அதாவது வேக்யூம் கிளீனர்லாம் கொடுப்பாங்க, வீட்டில் வச்சுட்டு போயிடுவாங்க. ஒரு வாரம் கழித்து வந்து பார்த்தா நீங்கள் அதை யூஸ் பண்ணியிருப்பீங்க, அதை உடனே கார்னர் பண்ணுவாங்க, வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி உங்களை வந்து நீங்கள் ஷோரூமுக்கு போனால் கூட பேசி உங்களை வந்து அப்படியே கார்னர் பண்ணி பொருளை வாங்குறதுக்கு உங்கள் தலையில் கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அனாவசியமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து திருமண வயதில் குழந்தைகள் இருந்தால் அந்த குழந்தைகளின் திருமணத்திற்கான நகைகள் வாங்கும் யோகம் ஏற்படும், பொருட்கள் வாங்கும் யோகம் ஏற்படும். அதனால சுப செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கடக ராசியில பிறந்த நபர்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணா எங்களுக்கு பிரச்சனை இல்லாத, கஷ்டம் இல்லாத, கடன் இல்லாத வாழ்க்கை அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் வேலூர்ல இருக்கக்கூடிய வள்ளிமலை முருகனை வழிபட்டு வாருங்கள். வேலூர் மாவட்டத்தில் வேலூர்லேயே இருக்கு வள்ளிமலை முருகன் கோயில். அந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டு அந்த முருகனை, வள்ளிமலை முருகனை வழிபட்டு வாருங்கள். முருகன் அருளால் உங்களுக்கு குருவாக இருந்து வருவாயை ஏற்றி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய முருகனாக இருப்பார். அதனால குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே எனும் மந்திரத்தையும் சேர்த்து வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு குருவின் அருள், முருகனின் அருள் கிட்டும். இந்த டிசம்பர் மாத ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய பிரார்த்தனையே. அதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு பலன்கள், நற்பலன்கள் இரட்டிப்பாகவும் சங்கடமான பலன்கள் குறைவான பலன்களாகவும் அமைவதற்காக அந்த பரிகாரங்களை செய்து வாருங்கள். அந்தந்த கோயிலை பற்றி தான் சொல்லியிருக்கோம், கோயிலுக்கு போங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். பரிகாரம்னா உடனே வந்து எள்ளு விளக்கேற்றுறது, எலுமிச்சம்பழம் மாலை போடுறது, எலுமிச்சம்பழத்தை பிதிக்கு பின்பக்கமாக விளக்கேற்றுறது, அதெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். அதெல்லாம் வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படாத சம்பிரதாயங்கள், அதெல்லாம் வந்து நடுவில் ஏற்படுத்தப்பட்ட சம்பிரதாயங்கள். அதனால் அதை பற்றி நம்ம ரொம்ப பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. இந்த பரிகாரங்களை இந்த கோயில்களுக்கு, ஒவ்வொரு கோயிலுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில், ஒரு தெய்வத்தை சொல்லி அந்த கோயிலை சொல்லியிருப்போம். முடிஞ்சவங்க அந்த ஊரில் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போங்க. சப்போஸ் நான் வந்து ஒரு கோயிலுக்கு சொல்லியிருக்கேன், ஆனால் நீங்கள் அந்த ஊரில் இல்லை, வேற ஒரு ஊரில் இருக்கீங்க, அக்ராஸ் தமிழ்நாடு இருக்கீங்க, அவுட் சைட் தமிழ்நாடு இருக்கீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட தெய்வத்தினுடைய சன்னிதானத்தை சென்று அடைந்து அங்கே பிரார்த்தனை பண்ணுங்கோ. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.